இப்போ நாம் பெரியார் நினைவிடத்தில் இருக்கிறோம். பெரியார் நினைவிடத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா, தந்தை பெரியார் அவர்கள் மறைந்து இன்றோடு 50 ஆண்டுகள் கடந்து விட்டன. பெரியார் இருக்கும்போது தான் பார்த்து பதறானுவ கதறானுவ அப்படின்னா, அவர் செத்து 50 வருஷம் கழிச்சும் கதறிட்டே இருக்கிறானுவ. அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக இந்த நினைவிடத்தை நோக்கி இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கேன்னு வைங்களேன். இவ்வளோ நாளாக வந்ததே இல்லை, இப்போ தான் வந்திருக்கிறேன். சரி, அப்படி என்ன தான் இருக்குது, அவரை பார்த்து ஏன் இப்படி பயப்படுறாங்க, ஏன் கதறாங்க, அப்படி என்ன தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு போகலாம். அதுவும் இந்த நினைவிடத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கவர் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். இந்த நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுடரை பார்த்தீங்க. அடுத்து பாருங்கள், நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. பார்த்தீங்களா, நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. இந்த கல்வெட்டில் என்ன இருக்குதுன்னு படிப்போமா? பாருங்க, ஆங்கிலத்தில் எழுதியிருக்கு, நம்ம தமிழில் இருக்கிறத படிப்போம். உங்கள் குறைபாட்டுக்கெல்லாம் மூல காரணம் சூத்திரர் என்று ஒத்துக்கொண்டது தான். அதற்காக வெட்கப்படுங்கள். சூத்திரனாக வாழ்வதை விட அந்த பட்டத்தை ஒழிக்க சாவதே மேல் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இது வந்து பெரியாருடைய வரிகள்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட இருக்கிற குறைபாட்டுக்கெல்லாம் காரணம் நீ தன்னை சூத்திரனாகவே உணர்ந்ததால தான், அதை ஒப்புக்கிட்டதால தான். அதனால் அந்த பட்டத்தை ஒழிக்க போராடு. நீ சூத்திரனாக வாழ்கிறத விட அதுக்காக போராடி சாவறதே மேல் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகம் முன்னாடியே வச்சுருக்காங்க. அதாவது அந்த சுடரொலிக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. நம்ம அடுத்த கல்வெட்டை படிப்போமா? அடுத்த கல்வெட்டை பார்க்கலாம் வாங்க. நல்லா நல்லா தான் சொல்லி வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க. ஆத்மா, மோட்சம், நரகம், மறுபிறப்பு, பிதிர்லோகம் ஆகியவைகளை கற்பித்தவன் அயோக்கியன். நல்லா கேட்டுக்கோங்க. எவன்லாம் ஆத்மா இருக்குதுன்னு சொல்கிறானோ அவனெல்லாம் யார்? அயோக்கியன். யாரெல்லாம் மோட்சத்துக்கு போகலான்னு சொல்கிறானோ அவனெல்லாம் அயோக்கியன். எவனெல்லாம் நரகத்தை பற்றி பேசுகிறான், மறுபிறப்பை பற்றி பேசுகிறான், பிதிர்லோகம் பற்றி பேசுகிறான் அப்படிங்கிறான்னா அவன் எல்லாமே அயோக்கியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொல்லியே ஆத்மா இருக்குது, மோட்சம் இருக்குது, நரகம் இருக்குது, மறுபிறப்பு இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லி உங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறான்ல, அவன் வயிறை வளர்க்குறான்ல, அவன் மகா மகா அயோக்கியன் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் அப்போவே சொல்லியிருக்காரு. அதை கல்வெட்டில் பதிச்சிருக்காங்க. சரி, நம்ம அடுத்த கல்வெட்டுக்கு போவோமா? இப்போ பாருங்கள், இந்த கல்வெட்டில் என்ன இருக்குது?
திராவிட மக்களை ஆரிய வலையில் வீழச் செய்து அவர்களை தன்மானம் பகுத்தறிவற்றவர்களாக செய்வதே ராமாயணமும் பாரதமுமாகும். அதாவது திராவிட மக்களை ஆரிய வலையில் விழச் செய்கிறதுக்காகவே இந்த ராமாயணம், இந்த மகாபாரதம் இப்படியான கதைகளை கொண்டு வந்து நம்மளை பகுத்தறிவற்றவர்களாகவே மாற்றியிருக்கிறாங்க. பகுத்தறிவற்றவர்களாக மாற்றுறதுக்கான முயற்சி தான் இந்த கதைகளெல்லாம், இந்த புராண கதைகளெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த கல்வெட்டை பார்ப்போம். இந்த புராண கதைகளெல்லாம் அதனால தான் நம்பக்கூடாதுங்கிறங்க. பாருங்கள் எப்படி காரி துப்பியிருக்காங்கன்னு, நம்பாதீங்க. அடுத்து நம்ம என்ன இருக்குது, கோயில்கள் கடவுளுக்காக கட்டப்பட்டதல்ல, மக்களை தாழ்த்தவும் பார்ப்பனர் பணம் பறித்து பிழைக்கவும் ஏற்பட்டதே ஆகும். புரிஞ்சுதுங்களா? இப்போ கோயிலெல்லாம் எதுக்கு கட்டுறாங்க, எதுக்கு கோயிலை பாதுகாக்கிறாங்க, கோயிலை எதுக்கு எங்கள் கையில் கொடுங்கன்னு போராடுறாங்க? இந்த போராட்டத்துக்கான காரணம் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோயில்கள் கடவுளுக்காக அல்ல, அவருக்காக கட்டப்பட்டதல்ல, மக்களை தாழ்த்தவும் பார்ப்பனர் பணம் பறித்து பிழைக்கவும் ஏற்பட்டதே ஆகும். ஓகேங்களா? நம்ம அடுத்த கல்வெட்டை பார்ப்போம். ஆஹா, தோட்டமெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்து போவோம். மனித சமுதாயத்திற்கு தொண்டு செய்ய வேண்டுமானால் கடவுள் ஒழிப்பு வேலையில் இறங்கினால்தான் அவன் யோக்கியமான அறிவாளியான தொண்டனாவான். நல்லா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நாம் ஏன் அடிக்கடி கடவுள் மறுப்பு பேசுகிறோன்னா, மனித சமுதாயத்துக்காக தொண்டு செய்யணும் அப்படின்னா முதல்ல நீ கடவுளை ஒழிக்கணும். கடவுளை ஒழிச்சா தான் மனிதர்களை பற்றியும் மனித நேயத்தை பற்றியும் மனித தொண்டை பற்றியும் நாம் சிந்திக்கவே முடியும். அப்போ தான் அவன் யோக்கியனாக இருக்க முடியும். அப்போ தான் அவன் அறிவாளியாக முடியும். ஒருத்தன் அறிவாளியாக இருக்கணும், யோக்கியவனாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? கடவுள் ஒழிப்பு பேசணும், கடவுளை ஒழிக்கணும். சரி, நம்ம அடுத்த கல்வெட்டை பார்ப்போமா? வாங்க மக்களை பார்ப்போம். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி. நல்லா கொட்டை எழுத்தில் எழுதியிருக்காங்க பாருங்கள். நல்லா படிக்கணும், நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒரு நோட்டு எடுத்துகிட்டு 1000 தடவை இதை எழுதுங்க, சரியா? தைரியமாக எழுதுங்க, ஒன்றும் ஆகாது, சரியா? பாருங்கள், கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி அப்படின்னு ஒரு 1000 தடவை எழுதுங்க. தைரியமாக எழுதுங்க, ஒன்றும் ஆகாது, நல்லதே நடக்கும். ஓகே, நம்ம அடுத்தது பார்ப்போமா?
அடுத்த கல்வெட்டை பார்ப்போம். பார்ப்பன மேல் ஜாதி மக்கள் சட்டப்படி, சாஸ்திரப்படி, மதப்படி தாங்கள் அடைந்திருக்கும் வசதியையும் உயர் நிலையையும் பார்ப்பனர் அல்லாத கீழ் மக்கள் நலனுக்கு கேடாக பயன்படுத்தும் வாய்ப்பை ஒழிக்க பாடுபட்டு வருகிறேன். இதுவே என் பிரதான தொண்டு. அப்படின்னா இந்த பார்ப்பனர்கள் இருக்காங்கள்ல, பார்ப்பன மேல்ஜாதி மக்கள், அவங்க சட்டப்படியும் சாஸ்திரப்படியும் மதப்படியும் உயர்ந்து இருக்கிறாங்க, உயர் நிலையில் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க நலனுக்காக அவங்க கீழே இருக்கிற மற்ற சமூக மக்களை அடக்கி ஒடுக்குறாங்க, உழைப்பை சுரண்டுறாங்க, ஏமாத்துறாங்க, அவங்க உரிமையை பறிக்கிறாங்க. இதை மாற்றுறது தான் என்னுடைய தொண்டே அப்படிங்கிற மாதிரி தான் ஐயா சொல்லியிருக்காரு. சரி, நம்ம அடுத்து பார்ப்போம். வாயில் நாக்கில் குற்றம் இருந்தாலொழிய வேம்பு இனிக்காது. எப்படி ஒரு வேம்பு இனிக்குது அப்படின்னா அப்போ அவன் நாக்கில் ஏதோ இருக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வேம்பு என்ன செய்யும்? கசக்கும் தானே. அது இனிக்குதுன்னா அப்போ நாக்கில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. இதே நேரத்தில் தேன் கசக்காது. தேன் எப்படி உனக்கு கசக்குது? அப்போ நாக்கில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பிறவியில் மாறுதல் இருந்தாலொழிய புலி புல்லை தின்னாது. ஒரு புலி தானாக போய் புல்லை திங்குமா? ஏதோ அந்த பிறப்பில் ஏதோ ஒரு மாறுதல் இருக்கணும், அந்த ஜீனில் ஏதோ மாற்றம் இருக்கணும், அதனால தான் புலி புல்லை திங்குது. அதை தவிர புலி தானாகவே புல்லை திங்காது, அதுக்கான குணம் அது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது போன்றே பார்ப்பனர் தன்மை. கடைசியாக எங்கே கொண்டாந்து முடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அது போன்றதே பார்ப்பனர் தன்மை. என்ன சொல்கிறாங்கன்னு புரியுதா? நம்மளை தாங்க செருப்பால் அடிக்கிறாங்க, நம்மளை தான் செருப்பால் அடிக்கிறாங்க. அந்த பார்ப்பனர்கள் கற்றுக் கொடுத்தாங்க இல்லையா, அதை நாம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்ல. அவன் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுறோம்ல, எதையும் கேள்வி கேட்காம. அதை தான் அப்படியே நம்மளை வன்மையாக சாடி இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நமக்கு கோவம் கோபமாக வருது. நம்ம அடுத்ததை பார்ப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த பார்ப்பனியை வந்துட்டு இன்னும் முழுசாக விட்டு போகலை, கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஏன் என்கிட்டயே இருக்கலாம், அது எனக்கே தெரியாது, யாராவது சொன்னால் தான் தெரியும். அப்போது எல்லார்கிட்டேயும் அந்த பார்ப்பன தன்மை கொஞ்சமாவது ஒட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு மோசமான நாத்தம் பிடிச்ச சாக்கடையில் விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கிறோம். இப்போ நான்லாம் அந்த சாக்கடையிலேருந்து எந்திரிச்சு கழுவிக்கிட்டு இருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. சரியா, பாதி கழுவி இருக்கேன், பாதி கழுவல. அந்த நாத்தம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி முழுசாக சுத்தமாயிருவோம். இன்னும் அந்த சாக்கடையிலேயே கிடக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஓகேவா? நீங்களும் எந்திரிச்சு வாங்க, அந்த சாக்கடையை கழுவுங்க, நான் கழுவி பார்க்குறேன், நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். ஓகேவா? சரி, நம்ம அடுத்த கண்டென்ட் போவோம். அடுத்த கல்வெட்டில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய் நமது நாட்டில் தோன்றிய சீர்திருத்தக்காரர்களின் உழைப்புகள் பலன் தராததற்கு காரணம் விட்டு கொடுக்கும் தன்மையும் தாட்சண்யமும் ராஜதந்திர செய்கையும் தான். அதாவது தந்தை பெரியார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நமது நாட்டில் சீர்திருத்தவாதிகள் இருந்திருக்காங்க, உழைச்சிருக்காங்க. அதாவது அவரே சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இருக்கிற சில அறவைக்கடுங்கள்லாம் கேட்கும்ல, பெரியார் மட்டும்தான் போராடினாரா, பெரியாருக்கு மட்டும்தான் அறிவு இருக்குதா, அவருக்கு மட்டும்தான் மண்டையில் மூளை இருக்குதா அப்படின்லாம் கேட்பாங்கல்ல. அவங்களுக்கு ஐயாவே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக என்ன மாதிரி பல பேர் வேலை செஞ்சுருக்கான், என்னை விட தீவிரமாக வேலை செஞ்சவன்லாம் இருக்கிறான். ஆனால் இதை சாத்தியப்படுத்த முடியாததுக்கு காரணம் என்ன? அதை ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாரு. இப்போது ஒரு செல்போனை கண்டுபிடிக்க பல ஆயிரம் வருஷமாகவே போராடிட்டு இருக்கிறாங்கன்னு எடுத்துக்குவோம். எப்போ கண்டுபிடிச்சாங்க? ஒரு டெலிஃபோன் வந்துச்சு, இந்த ஒயர் ஃபோனு, அப்புறம் ஒயர்லெஸ் ஃபோனு, அதுக்கப்புறம் ஸ்மார்ட் ஃபோனு, அப்புறம் கேமரா ஃபோன் வந்துருக்குதுல்ல நம்ம கையில், 5G phone இல்லையா, கேமரா அப்படியே லைவில் பேசிக்கிறோம் இல்லையா. அப்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதை சரி பண்ணி அதை அடுத்து அப்டேட் பண்ணுறான். அப்டேட் பண்ணும்போது அடுத்த அறிவியல் ஒன்று புதுசாக பிறக்குது. அது மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள்லாம் நிறைய இடத்துல வேலை செஞ்சுருக்காங்க, நிறைய கையாண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் அடுத்தடுத்து அது ஜெயிக்காமல் போகுது, தோற்று போகுது இல்லையா. அந்த சீர்திருத்தவாதிகள் நிறைய நம்ம புத்தர் இருக்கார்ல, அவரும் ஒரு சீர்திருத்தவாதி தான். புத்தர் ஒரு சீர்திருத்தவாதி. ஆனாலும் அது இந்த அளவுக்கு வந்து சேரல, பெரியாரியம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சேரல. அப்போது அதுவும் பாருங்க, அப்படியே இந்து மதத்தோடு கரைஞ்சு போச்சு. புத்த மதம்னா என்ன? இந்து மதத்தோட தம்பி அப்படிங்கிற மாதிரி தான் இது இருக்கும் இல்லையா? அந்த கட்டத்தில் தான் இருக்குது. புத்த மதம்ங்கிறது ஒரு பெரியாரியம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நின்றுருக்கணும், அதுக்குள்ளே வந்திருக்கணும். ஆனால் இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அந்த காரணத்தை தான் இங்கே கல்வெட்டுலேயே எழுதியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போது என்னை விட பலமாக, வேகமாக, வீரியமாக செயல்பட்டவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு இடத்துல கோட்டை விட்டுட்டாங்க. அந்த இடத்த அவங்க சரி பண்ணியிருந்தால் இங்கே என்னை விட பெரிய பெரிய போராளிகள் பேரெல்லாம் இங்கே நல்லா பேசப்பட்டிருக்கும், பெரிய பெரிய சீர்திருத்தவாதிகள்லாம் இங்கே நிலச்சிருந்திருப்பாங்க அப்படின்னு அதுக்கு தீர்வும் அவரே சொல்கிறாரு. அந்த குறையும் காட்டுறாரு, அந்த குறையை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிற அதுக்கான தீர்வையும் சொல்கிறாரு. என்ன தீர்வுன்னா, விட்டு கொடுக்கும் தன்மையும் தாட்சண்யமும் ராஜதந்திர செய்கையும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விட்டு கொடுக்காதீங்க எதையும், எப்படி எதையும் விட்டு கொடுக்காதீங்க.
இந்த நாடு முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தது இந்த விட்டு கொடுக்குற தன்மையும் தான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, நம்ம அடுத்த கல்வெட்டை பார்ப்போம் வாங்க. குருட்டு நம்பிக்கைகளை அழிவு வேலைகளின் மூலம்தான் ஒழிக்க முடியும். அதாவது குருட்டு நம்பிக்கைகளை அழிவு வேலைகளின் மூலம்தான் ஒழிக்க முடியும். அப்போ குருட்டு நம்பிக்கைன்னா என்ன? இந்த ஜோசியம் பார்க்கறது, சகுனம் பார்க்கறது, இந்த தாயக்கட்டையை உருட்டி போட்டு நேரம் பார்க்கறது, அப்புறம் இந்த பஞ்சாயம் பார்க்குற இது பஞ்சாங்கம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் அழிவு வேலைகளின் மூலம்தான் ஒழிக்க முடியும். இதையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மனுஷனுக்கு உட்காந்து புரிய வச்சுட்டெல்லாம் இருக்க முடியாது. ஏன்டா இத்தினூண்டு ஒரு பட்டாணி சைஸில் இருக்கிற மூளை, அந்த மூளை தான் அந்த கிளி மண்டையில் இருக்குது. பட்டாணி சைஸில் மூளை வச்சிருக்கிற அந்த கிளி, நீ என்ன பண்ணணும், நீ எங்கே போகணும், நீ எந்த புள்ளைய கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதையெல்லாம் அந்த கிளி சொல்லுமா? அது எப்படி கண்டுபிடிக்கும்? மனுஷன் ஸ்மார்ட் ஃபோன் கண்டுபிடிக்கிறான், கம்ப்யூட்டரை கண்டுபிடிக்கிறான், கம்ப்யூட்டரை கண்டுபிடிக்கிறான், இந்த கையில் வச்சிருக்கிறமே கிம்பலை கண்டுபிடிக்கிறான், என்னென்னவோ கண்டுபிடிக்கிறான். அப்போ மனுஷனை நம்பாமல் நீ எப்படிடா கிளியை நம்புற? அப்போ என்ன பண்ணணும்? அந்த கிளி ஜோசியம் பார்க்குறவனை மண்டையிலையும் நச்சு நச்சுன்னு கொட்டணும், அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறாரு. அவனையெல்லாம் விரட்டணும். உட்காந்து அவனுக்கு பாடமெல்லாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஏ கிளி உண்மையை சொல்லுதா பொய் சொல்லுதா அப்படின்னு பாடமெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. அவங்ககிட்ட இருக்கிற கிளியை பிடுங்கி காட்டில் பறக்க விட்டுட்டு அவனையும் ஓட ஓட விரட்டணும் அப்படிங்கிறதாங்க அர்த்தம். சரியா? சரி, அடுத்து பார்ப்போம். அது கீழே என்ன எழுதியிருக்கு? மகத்தான உறுதியும் சிறிதும் சந்தேகமற்ற தெளிவும் பழிப்பிற்கும் சாவிற்கும் கவலையற்ற துணிவும் உள்ளவனால்தான் அது முடியும். அதை பார்த்தீங்களா? மகத்தான உறுதியும், ரொம்ப தெம்பாக ஒருத்தன் இருக்கணும், சிறிதும் சந்தேகமற்ற தெளிவும், எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. கிளி நிஜமாவே உண்மைத்தான் சொல்லுதா, கிளி சரியான சீட்டை தான் எடுத்து போடுதா, ஒருவேளை அதுக்கு பவர் இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்கிறான்ல, அவனால் அது முடியாது. பொய் தாண்டா அது, கிளி சோசியம் சுத்தமான பொய் தான் அப்படின்னு எவன் உறுதியாக இருக்கிறானோ, எந்த சந்தேகமும் இல்லாத ஒருத்தன் இருக்கிறானோ. இதில் இன்னொன்னே சேர்த்துக்கலாங்க. இப்போது நிறைய பெரியாரிஸ்ட்டுகளுக்கு நிறைய டவுட் இருக்குதுங்க. கடவுள் இருக்காரா இல்லையா, உண்மையா பொய்யா அப்படின்னு சில பேர் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. நிறைய பேர்த்த பார்த்தாச்சு. நான் பெரியாரிஸ்ட்டும்பாங்க, எனக்கு பெரியாரை பிடிக்குங்க, ஆனால் எப்படிங்க கடவுள் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் சில குருட்டு நம்பிக்கைகளை ஒழிக்க என்ன பண்ணணும்? அழிவு வேலைகளின் மூலம்தான் ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதை செய்யறதுக்கு ஒருத்தன் வரணும்னா அவன் எப்படி இருக்கணும்? சிறிதும் சந்தேகமற்ற தெளிவும், மகத்தான உறுதியும் இருந்தாதான் அதை அவன் சாத்தியப்படுத்த முடியும். அப்போது ஒருத்தன் அந்த வேலைக்காக வரான்னா அந்த கருப்பு சட்டைக்காரன் எப்படி இருக்கணும்? அவனுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இருக்கக்கூடாது, மகத்தான உறுதி இருக்கணும், தெளிவு இருக்கணும். அப்படி இருக்கிறவன் கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு இதை ஒழிக்க வந்தால் கண்டிப்பாக ஒழிக்கலாம். கருப்பு சட்டையை பற்றியெல்லாம் அவர் சொல்லலை, அது நானாக சேர்த்துக்கிட்டது. அப்போது அப்படி ஒருத்தன் வந்தானா நிச்சயம் அதை ஒழிக்க முடியும். சரிங்களா? எவனும் அறகுறையாக வரக்கூடாது. வந்தால் இதையும் சேர்த்து கெடுத்துருவான், பெரியாரியத்தையும் சேர்த்து கெடுத்துருவாங்க. பெரியாரியத்தை சரியாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா எந்த சிறிதும் சந்தேகமற்ற தெளிவும் மகத்தான உறுதியும் உடையவனே இதை செய்ய முடியும். சரி, நம்ம அடுத்த கல்வெட்டை பார்ப்போம். உனக்கு பெருமை வேண்டுமானாலும் உற்சாகம் வேண்டுமானாலும் பிற மனிதனுக்கு தொண்டு செய்வதில் போட்டி போடுவதன் மூலம் தேடிக்கொள். அதாவது உனக்கு பெருமை வேணும்னா, உற்சாகம் வேணும்னா பிற மனிதனுக்கு தொண்டு செய்ய, அதில் போட்டி போடு, அதில் உனக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கிது, ஒரு நிம்மதி கிடைக்கிதுன்னா அதை நீ பயன்படுத்திக்க, அதை தேடி போய்க்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த மார்கழி மாதம் இல்லையா, எல்லாமே மாலை போட்டு நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படிம்பாங்க. போயிட்டு என்ன பண்ணுவாங்க, கேரளா கவர்மெண்ட்டு எங்களுக்கு பஸ் விடல அப்படிம்பாங்க. என்னப்பா பஸ்ஸுக்கும் சேர்த்து நீ வேண்டிக்கிட்டு போக வேண்டியதானே? இங்கேருந்து கேரளாவுக்கு போகிற, நான் நாடு விட்டு நாடு வரேன்யா, வர இடத்துல என்னை பாதுகாப்பாக கொண்டு போய் இறக்கி விடு, இங்கே பஸ்ஸு வரலைன்னா நீயே ஒரு மயிலோ குயிலோ எதையாவது அனுப்பி என்னை தூக்கிட்டு போய் வீட்டில் விட்டுரு அப்படின்னு அதையும் சேர்த்துல வேண்டிக்கிட்டு போகணும். அங்கே போய் ஏன் கேரளா கவர்மெண்ட்டை குறை சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிற, கேரளா முதலமைச்சர் ஏன் குறை சொல்கிறீங்க? சரியா? இப்போ இதெல்லாம் நம்ம கேட்டோம்னா, எதுக்காக நீ கோயிலுக்கு போகிற, எதுக்கு சாமி கும்பிட்ற, எதுக்கு இந்த மாதிரி இவ்வளோ செலவு பண்ணுற, எதுக்காக இந்த புண்ணியஸ்தலம் புண்ணியஸ்தலம்ன்ட்டு போய் அங்கே குப்பையை போட்டு அந்த இடத்த நாசமாக்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, ஒரு உற்சாகத்துக்கு, மன நிம்மதிக்கு, அங்கே போனால் மனசு சுத்தமாகும், மனசு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்லாம் கதமயிர் அடிப்பாங்க. இப்போது அதுக்கு பெரியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உனக்கு பெருமை வேணுமா, 4 பேர் உன்னை பாராட்டணுமா, 4 பேர் உன்னை வாழ்த்தணுமா, உன்னை வாழ்த்தணும், 4 பேர் உன்னை நல்லவன்னு சொல்லணும், 4 பேர் சந்தோஷப்படணும், உன்னையும் சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு நீ என்ன பண்ணணும், மனுஷனுக்கு தொண்டு செய்ய. உன்னை மாதிரி ஒரு மனுஷன் இருப்பான்ல, உங்ககிட்ட 10 ரூபா இருக்குதுன்னா 1 ரூபா கூட இல்லாதவன் ஒருத்தன் இருப்பான்ல, அவங்ககிட்ட 1 ரூபாய் கொடு. சரியா? சட்டையே இல்லாதவனுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சட்டையை கொடு. அந்த மாதிரி இப்போ இல்லாதவனுக்கு உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்து, இப்போ கடவுளுக்கு எதாவது கொடுத்தாதான், கடவுளுக்காக நான் இதை இழந்தாதான் எனக்கு சந்தோஷம், நிம்மதி, உற்சாகம் அப்படின்னு சொல்கிறீல்ல. அதாவது இங்கே எடுத்து இந்த இந்த முறுக்கம்பி எடுத்துகிட்டு வந்து தட்டி கூறாக்கி அதை எடுத்து குத்திக்கிட்டு ரோட்டை அடைச்சிக்கிட்டு போவாங்கள்ல, இதெல்லாம் எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது, மன நிம்மதியை கொடுக்குது அப்படின்னா இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது செய்ய. இந்த அளவு குத்துறது, மேலேருந்து குத்திக்கிட்டு முதுகில் கத்தி கொக்கி மாட்டிட்டு தொங்குறது, இதெல்லாம் பண்ணனா உனக்கு உற்சாகம் கிடைக்குதா? நீ இப்படியும் பண்ணலாமே, 4 பேர்த்துக்கு நல்லது செய்யலாம். உயிரை பணையம் வச்சு ஒரு வேலை செய்கிறீல்ல, கடவுளுக்கு காணிக்கைன்னு சொல்லி எதை எதையோ கொடுக்குறீல்ல, அப்போது அதே உயிரை பணையம் வச்சு நிறைய பேர்த்த போய் காப்பாற்று. இதை இப்போது வெள்ளம் வந்திருக்கு, மக்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கடவுளுக்கு செய்கிற தொண்டா நினச்சி நீ போய் செய்ய, மக்களுக்கு தொண்டு செய்ய, அதில் நீ நிம்மதி அடைஞ்சிக்க, அது மூலமாக நீ பெருமை தேடிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, நான் முருகனுக்கு வேண்டி இருக்கிறேன், இப்போ வேண்டிக்கங்கடா. இந்த திருச்செந்தூரில் வெள்ளம் வந்திருக்கு, மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. போன தடவை சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, மக்கள் அவதிப்பட்டாங்க. இந்த முருகனுக்கு வேண்டவன், திருப்பதிக்கு வேண்டவன், இந்த ஐயப்பனுக்கு வேண்டவன், இவனுங்கெல்லாம் எப்படி வேண்டிக்கலாம்? நான் இந்த மாதம் ஃபுல்லாக மக்களை காப்பாற்ற போகிறேன், இது என் சாமி மேலே சத்தியம், நான் மக்களுக்காகவே இந்த மாதத்தை முழுக்க அர்ப்பணிக்கிறேன், இந்த மாதம் ஃபுல்லாக மக்களை காப்பாற்றுறதுக்குன்னு போயிடுறேன், இது என் சாமிக்கு பண்ணுற தொண்டு, என் சாமிக்கு பண்ணுற அந்த விரதத்தில் எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி எதையோ ஒன்று சொல்லிட்டு போக வேண்டியது என்ன, போக மாட்டானுவ. அதை தான் சொல்லியிருக்காரு. என்ன தெளிவாக சொல்லியிருக்காரு, நீ ஏதாவது நல்லது செய்யணும், அதாவது உனக்கு உற்சாகம் வேணும், உனக்கு பெருமை வேணும்னா மக்களுக்கு தொண்டு செய்ய, அது மூலமாக அதை அடைஞ்சிக்க, அதை விட்டுட்டு போய் கல்லை மண்ணையும் கும்பிட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நம்ம அடுத்து பார்ப்போமே. நன்றி என்பது பயன் அடைந்தவர்கள் காட்ட வேண்டிய கடமையே தவிர உதவி செய்பவர்கள் எதிர்பார்ப்பது சிறுமை குணமே ஆகும். நன்றி என்பது பயனடைந்தவர்கள் காட்ட வேண்டிய கடமையே தவிர உதவி செய்பவர்கள் எதிர்பார்ப்பது சிறுமை குணமே ஆகும். அதாவது சில இடங்களில் ஒரு thanks கூட சொல்லாமல் போகிறான் பாரேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம பெரியாரிஸ்டுகளே சில பேர் சொல்லுவாங்க, அவனுக்கு போய் அவ்வளோ வேலை பார்த்து கொடுத்தேன், எவ்வளவோ பிரச்சனைகளை சிக்கியிருந்தான், நான் போய் அதை சரி பண்ணி கொடுத்தேன், நான் தான் அவனுக்கு இப்போ பணம் கொடுத்தேன், நான் தான் அவனுக்கு வண்டி கொடுத்தேன், நான் தான் அவனை அங்கே கொண்டு போய் சேர்த்து விட்டேன், இந்த மாதிரி சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. எனக்கு ஒரு நன்றி சொல்லாமல் போயிட்டானே, எப்படி எனக்கு ஒரு நன்றி சொல்லாமல் போயிட்டானே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. அந்த வருத்தம் கூடாது அப்படின்னு தான் இந்த கல்வெட்டு சொல்லுது. சரிங்களா? அது சிறுமை குணம். அதனால் பயனடைகிறான்ல, பயனடைஞ்சவன் அப்பா இந்த உதவி எனக்கு மிகப்பெரிய உதவி அப்படின்னு அவன் வந்து நன்றி சொல்லணும். ஆனால் நாம் நன்றி சொல்லுவான்னு எதிர்பார்க்குறோம் இல்லையா, அது சிறுமை குணம் அப்படிங்கிறத விளக்கியிருக்காங்க. சரி, நம்ம அடுத்த கல்வெட்டு பார்ப்போம். அடுத்த கல்வெட்டில் பாருங்க, பக்தி என்பது தனி சொத்து, ஒழுக்கம் என்பது பொது சொத்து. பக்தி இல்லாவிட்டால் நட்டமில்லை, ஆனால் ஒழுக்கம் இல்லாவிட்டால் எல்லாமே பால். ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாரு. நம்மக்கிட்டேயே கொஞ்சம் ஒழுக்கம் சரியில்லை தான், கொஞ்சம் ஒழுக்கத்தை மாற்றிக்குவோம். ஆமாம், என்ன பண்ணுறது, பெரிய சாக்கடையில் நாரி போன சாக்கடையில் விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் நாத்தம் இருக்கும், போ போ கழுவிக்கலாம், சரிங்களா? வாங்க, உங்கள்கிட்டையும் நாத்தம் இருக்கும், என்கிட்டையும் நாத்தம் இருக்கும், கழுவிக்கலாம். போ போக கறியை சரியாயிரும், சரியா? ஆனால் கழுவுணுங்கிற எண்ணம் வரணும், அப்போ தான் கழுவ முடியும். சரி, நம்ம அடுத்து இந்த கல்வெட்டு கலரே வேறு மாதிரி இருக்குது. ஓகே, இதில் ஏதோ முக்கியமான விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். பெரியாருடைய பெரும் பணி ஒரு தனி மனிதரின் வரலாறு அல்ல, அது ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம். அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா சொன்னதை இங்கே ஒரு கல்வெட்டில் பதிச்சிருக்கிறாங்க. இது அண்ணாவுடைய வார்த்தை, சரியா? அதுதான் கொஞ்சம் வேறு கலரில் வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், அது தனியாக தெரியணுங்கிறதுக்காக. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியாருடைய வார்த்தைகள். சரி, நம்ம அடுத்த லைனை பார்ப்போம். ஒரு லைன் பார்த்தாச்சு, இப்போ இந்த லைனில் என்ன இருக்குன்னு படிப்போம். சரி, நம்ம என்ன போட்டிருக்கு? நான் திராவிடர் சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக ஆக்கும் தொண்டை மேற்போட்டு கொண்டு அதே பணியாய் இருப்பவன். ஐயா என்ன சொல்கிறாருன்னா, நான் திராவிடர் சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக ஆக்கும் தொண்டை மேற்போட்டு கொண்டு, அதாவது இதை என் சுமையாக நினச்சி, இது என்னுடைய வேலையாக நினச்சி அதை என் தோளில் சுமந்துக்கிட்டு அதே பணியாக இருக்கிறேன். நான் வேறு எந்த ஒரு தேவைக்காகவும் நான் வரல. என்னுடைய வேலை என்ன? இந்த திராவிட சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக ஆக்கும் தொண்டை மேற்போட்டுக்கொண்டு என் மேலே சுமந்துக்கிட்டு அதே வேலையாக நான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? ஒவ்வொருத்தனுக்கும் ரோசத்தை ஊட்டணும், ரோசத்தை ஊட்டணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருக்காரு. நம்மெல்லாம் ரோசப்படுவோம், நம்மெல்லாம் ரோசப்படணும். ரோசம் ரொம்ப முக்கியங்க. ஆமாம், ரோசம் இல்லாமல் வாழ்கிறது ரொம்ப வேஸ்ட்டு. நமக்கு ரோசம் ரொம்ப முக்கியம். சரி, நம்ம அடுத்து, அந்த தொண்டு செய்ய எனக்கு யோக்கியதை இருக்கிறதோ இல்லையோ, அந்த பணி செய்ய யாரும் வராததினால் நான் அதை மேற்போட்டு கொண்டு தொண்டாற்றி வருகிறேன். அந்த தொண்டு செய்ய எனக்கு யோக்கியதை இருக்கிறதோ இல்லையோ, அந்த பணி செய்ய யாரும் வராததினால் நான் அதை மேற்போட்டு கொண்டு தொண்டாற்றி வருகிறேன். அப்போ இதுக்கு எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னா, பெரியார் என்ன தமிழரா? பெரியார் எதுக்காக இதை பற்றி பேசணும்? பெரியார் என்ன இதனால் பாதிக்கப்பட்டவரா? பெரியார் என்ன பெரிய இவரா அவரா அப்படின்னு சில அறவேக்காடுங்க பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அவர் என்ன அவரா இவரா அப்படியா இப்படியா இப்படின்லாம் கேட்பாங்கள்ல, அதுக்கு கொடுத்த பதில் தாங்க இந்த பதில். சரியா? அந்த தொண்டை செய்ய எனக்கு யோக்கியதை இருக்கிறதோ இல்லையோ, அந்த பணி செய்ய யாரும் வரல இல்லையா? ஒரு இடத்துல ரொம்ப நாளாக குப்பை கொட்டி கிடக்குது, அது ரொம்ப நாத்தம் அடிக்குது, அதை அள்ளி போட யாரும் வரலன்னா, அட நம்ம வீட்டு பக்கத்தில் தானே இருக்குது, நமக்கும் நாத்தம் அடிக்குது, நம்மளே கையை வச்சு அள்ளி போட்டுருவோம் சரியா அப்படின்னு நம்ம அள்ளி போடுவோம் இல்லையா? அந்த வேலை தாங்க அவர் பார்த்துட்ருக்காரு. அதை தான் அவர் பார்த்துருக்காரு. சரியா? சரி, நாம் வேறு பற்று ஒன்றும் எனக்கு இல்லாததால் பகுத்தறிவையே அடிப்படையாக கொண்டு கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுப்பதால் நான் அத்தொண்டுக்கு தகுதியுடையவன் ஆனேன்.